தஞ்சை நாஞ்சிக்கோட்டை ரோட்டை சேர்ந்தவர் ஓய்வு தலைமை ஆசிரியர் ஆரோக்கியசாமி வட்டிக்கு பணம் கொடுத்து வருகிறார். முப்பது வயது பெண் பதினைந்தாயிரம் கடன் கொடுத்து உதவும்படி ஆரோக்கியசாமியிடம் கேட்டார். பெண் வீட்டிற்கு வந்த ஆரோக்கியசாமி பணம் கொடுப்பதாக கூறி பெண்ணை கட்டிப்பிடித்து பாலியல் தொல்லை கொடுத்தார். பாதிக்கப்பட்ட பெண் வீடியோ ஆதாரத்துடன் தஞ்சை மகளிர் போலீசில் புகார் கூறினார். விசாரணை நடக்கிறது.
நான் வந்து அவசரத்துக்கு பணம் வேணும்னு ஆரோக்கியசாமி வாத்தியார் அவர்கிட்ட பணம் கேட்டிருந்தேன். ஒரு பதினஞ்சாயிரம் கேட்டிருந்தேன். ஃபோன் பண்ணி கேட்டப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, நான் தரேம்மா நான், ஆனால் அதுக்கு பதில் நீங்கள் வந்து நான் ஒய்ஃப் இல்லாமல் இருக்கேன், நீங்கள் வந்து என்கிட்ட தப்பாக பேசினார். அதுக்கு நான் சொன்னேன், நான் சார் நான் அவசரத்துக்கு தான் உங்கள்கிட்ட நான் பணம் கேட்குறேன், நான் நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். நான் இதனால் என்ன இருக்குது, நீ இந்த பதினஞ்சாயிரம் நான் உனக்கு தரேன், ஆனால் நீ அதை எனக்கு திருப்பி தர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நான் சொன்னேன், நான் அது அந்த மாதிரி ஆள் நான் இல்லை சார், நீங்கள் அந்த மாதிரி நினச்சா எனக்கு பணமே தேவையில்லை அப்படின்னு நான் சொல்லி சொல்லியிருந்தேன். நான் சொல்லிட்டு இருந்தாலும் அப்புறம் அவராக ஃபோன் அடித்து, இல்லைம்மா நான் உனக்கு பணம் கொண்டு வரேன் நான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் நான் வீட்டில் தான் இருக்கேன், நான் நான் பணம் கொடுக்குறது நீ வேலை செய்கிற சாருக்கு தான் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் சொன்னேன், சரி சார், சார் இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இவர் வந்ததே எனக்கு தெரியாது. நான் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். பின்னாடியே வந்து அப்படியே வந்து என்னைய தப்பாக நடந்தார். நான் பயந்து போய் என்ன செஞ்சேன், நான் அங்கேருந்து குதறிட்டு வந்தேன். நான் என் பையன் வந்தான், பெரிய பையன். அவன் வந்தோடனே என்னம்மா அப்படின்னு கேட்டான். ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு சரின்னு அவன் போய் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது இவர் என்ன செஞ்சாருன்னா, போகிறது மாதிரியே எனக்கு தெரியலை. சரி போவாருன்னு நினச்சேன், நான் போகலை. அதுக்கப்புறம் நான் உஷாராயிட்டேன். இந்த ஆள் வந்து திரும்பவும் நம்மள்ட்ட தப்பாக தான் நடப்பான், யாரும் இல்லை பக்கத்தில் அப்படின்னுட்டு உடனே வீடியோ எடுத்து ரெக்கார்டிங் பண்ணி வச்சுட்டேன். நான் வச்சுட்டு இருந்தேன். அதே மாதிரி அந்த ஆள் திரும்பவும் வீட்டுக்குள்ளே வந்தார். என் பையன் போனோடனே திரும்பவும் வந்தார். வந்தோடனே நான் பயந்து போய் இருந்தேன். டக்குன்னு என்கிட்ட இது மாதிரி நடந்தோடனே நான் சொன்னேன், சார் உங்கள்கிட்ட வந்து நான் பணம் மட்டும்தான் கேட்டேன், நீங்கள் எப்படி என்னை மீறி நீங்கள் வந்து என் மேலே கை வைப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் சத்தம் போட்டதுக்கு, ஏன் இதனால் என்ன இருக்குது, நீ ப நான் உனக்கு பணம் தரேன், நீ என் கூட இருந்தால் என்ன அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி ஆளை நீங்கள் என்னைய நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் கோவமாக திட்டிட்டு நான் ஒதுங்கிட்டேன். நான் ஒதுங்கினோன்னே அப்போ நீ வந்து எனக்கு பணம் த நீ வந்து என்கிட்ட ஒத்துழைக்க மாட்டியா அப்படின்னு கேட்டார். அப்படி ஒரு பணம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு எந்திரிச்சு அந்த ஆள் போயிட்டாரு. நான் உடனே என் வீடியோவை ஆன் பண்ணி வச்சு நான் இது பண்ணிட்டேன். ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஏன்னா என்னகிட்ட மட்டும் இல்லை, நிறையா பேர்கிட்ட அந்த மாதிரி நடந்திருக்கிறாரு. என் கூட ஒர்க் பண்ண பொண்ணு கூட வந்து கை பிடிச்சி இழுத்துருந்துருக்காரு. திருச்சியிலேருந்து ஒரு பொண்ணை இழுத்துட்டு வந்து அந்த பொண்ணு பதறி போய் பேசினது. இந்த ஆள் இதே வேலையாக வச்சிருக்காரு. என்கிட்ட வந்து பொம்பளைங்களை பற்றியே ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு. பணத்தை கொடுத்தா இவளுக வந்துருவாளுக அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட பேசுங்க, நீங்கள் என்னகிட்ட பேசாதீங்க. நான் பல தடவை அந்த ஆள்கிட்ட வா வார்ன் பண்ணியிருக்கிறேன். அந்த ஆள் தான் அங்கே என்னைய வேலைக்கு சேர்த்து விட்டதுனால வந்து நான் உன்னைய வேலைக்குன்னா சேர்த்து விட்டேன், நீ என்கிட்ட இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி தப்பாக பேசுகிறாரு சார்.